Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் நான்காம் தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தமிழர் தாயகத்தில் இன்று கரிநாள், கிளிநொச்சி மட்டக்களப்பில் பேரணி. வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தில் இலங்கையின் சுதந்திர தின நாளை கரிநாளாக அறிவித்து இன்று கவனஈர்ப்பு பேரணிகள் ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளன. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கம் என்பன இணைந்து இவற்றை மேற்கொள்ள உள்ளன. இலங்கையின் எழுபத்தி ஆறாவது சுதந்திர நாள் கொண்டாட்டங்கள் கொழும்பு காலி முகத்திடலில் இன்று நடைபெறவுள்ள அதே நேரத்தில் தமிழ் மக்களின் பூர்வீக தேசமான வடக்கு கிழக்கில் நாலு கோரிக்கைகளை முன்வைத்து கரிநாள் கடைபிடிக்கப்பட உள்ளது. வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதோடு தமிழர் தாயகத்தின் மீதான திட்டமிட்ட சிங்கள பௌத்த குடியேற்றங்கள் உள்ளிட்ட ஆக்கிரமிப்புகள் உடனடியாக நிறுத்தப்பட்டு தமிழர் தாயகத்தின் நில ஒருமைப்பாடு பாதுகாக்கப்பட வேண்டும். குறிப்பாக தற்போது கையறு நிலையில் உள்ள கிழக்கு மாகாணம் மீதான ஆக்கிரமிப்புகள் தாமதம் ஏதுமின்றி முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். ஈழத்தமிழர்கள் தங்களை தாங்களே ஆள்வதற்கும் வழிநடத்துவதற்கும் சுயநிர்ணய உரிமை உடையவர்களாவர் என்பதை ஏற்று ஈழத்தமிழ் மக்களின் சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட வேண்டும். தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு தொடர்பான முயற்சிகள் யாவும் திம்பு கோட்பாட்டை அடியொற்றியே முன்னெடுக்கப்பட வேண்டும். ஸ்ரீலங்கா ஒற்றையாட்சி அரசமைப்புக்குட்பட்ட பதிமூன்றாம் திருத்தத்தை முற்றாக நிராகரிக்கின்றோம். தமிழர் தாயகத்தில் முடிவற்று தொடரும் திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்கள், இராணுவ பிரசன்னம், சிங்கள பௌத்தமயமாக்கல், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கான நீதி, தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை போன்றவற்றுக்கான உரிய தீர்வுகள் தாமதம் ஏதுமின்றி வழங்கப்பட வேண்டும் என்பதோடு ஆக்கிரமிப்புகளை முன்னின்று நடத்தும் அரச இயந்திரத்தையும் அதன் நிறுவனங்களையும் கண்டிக்கின்றோம் என்ற நாலு கோரிக்கைகளுடன் இன்றைய கரிநாள் போராட்டம் கடைபிடிக்கப்பட உள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, போராட்டங்களுக்கு மட்டக்களப்பில் தடை, யாழில் தடை விதிக்க மறுப்பு. வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தில் இன்று முன்னெடுக்கப்பட உள்ள கரிநாள் போராட்டத்துக்கு தடை உத்தரவு கோரும் யாழ்ப்பாண போலீசாரின் முயற்சி பிசுபிசுத்துள்ளது. இதேவேளை மட்டக்களப்பு மாவட்டத்தில் போலீசாரால் தடை உத்தரவு பெறப்பட்டுள்ளது. மட்டக்களப்பில் கல்லடி பாலத்திலிருந்து காந்தி பூங்கா வரையில் பேரணி நடத்தப்படவிருந்த நிலையில் பதினேழு பேருக்கு எதிராக மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றில் தடை உத்தரவு பெறப்பட்டு நேற்று இரவு பத்து முப்பது மணியளவில் சம்பந்தப்பட்டவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதேவேளை யாழ் மாவட்டத்தில் ஒன்பது பேருக்கு எதிராக தடை உத்தரவு கோரியதில் நீதவான் தவபாலனின் இல்லத்துக்கு நேற்றிரவு போலீசார் சென்றனர். அடிப்படை உரிமைகளின்படி பொதுமக்களுக்கு போராட்டம் நடத்த உரிமை உண்டு. போராட்டக்காரர்கள் சாலை மறியல் செய்தால் போலீஸ் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பதில் நீதவான் உத்தரவிட்டார். குற்றம் நிகழும் முன் தடை உத்தரவுகளை பிறப்பிக்க நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இல்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டினார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இரு தேசங்கள் உண்டென்பதை கரிநாள் பேரணியில் பங்கேற்று முரசறைவோம், நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் சரவணபவன் அறைகூவல். இந்த நாட்டில் இரண்டு தேசங்கள் உண்டு என்பதை மீண்டும் ஒரு தடவை உணர்த்துவதற்கு தமிழர்கள் நாங்கள் ஓரணியாக கரிநாள் போராட்டத்தில் பங்கேற்க வேண்டும். இவ்வாறு அழைப்பு விடுத்துள்ளார் இலங்கை தமிழரசுக் கட்சியின் முக்கியஸ்தரும் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினருமான சரவணபவன். யாழ் பல்கலைக்கழக மாணவர் சமூகத்தால் ஒழுங்கமைக்கப்பட்டுள்ள கரிநாள் பேரணி கிளிநொச்சியில் இலங்கையின் சுதந்திர நாளான இன்று இடம்பெறவுள்ளது. இது தொடர்பில் அவர் விடுத்துள்ள ஊடக அறிக்கையில், ஆயிரத்தி அறுநூற்றி பத்தொன்பதாம் ஆண்டு போர்த்துகேயரிடம் யாழ்ப்பாண ராச்சியம் வீழ்ச்சியடைந்ததிலிருந்து இன்று வரை ஈழத்தீவிலுள்ள தமிழ் மக்கள் தங்கள் சுதந்திரத்துக்காக போராடி வருகின்றார்கள். நானூற்றி அஞ்சு ஆண்டுகளாகியும் தமிழ் மக்கள் இழந்த இறைமையை இதுவரையில் மீட்க முடியவில்லை. தமிழீழ தனியரசுக்கான ஆயுத போராட்டம் முனைப்பு பெற்றபோது இறைமை மீட்கப்படும் என்று தமிழ் மக்கள் முழுமையாக நம்பினார்கள். அந்த போராட்டம் பல்வேறு சதிகளால் வீழ்த்தப்பட்ட பின்னரான கடந்த பதினாலு ஆண்டுகளில் இறைமையை மீட்பதற்கான நம்பிக்கையான நபர்கள் ஏதும் தெரியவில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஓரணியாக பயணிக்க விட்டு கொடுப்புக்கு தயார் செல்வம் எம்பி தெரிவிப்பு. தமிழரசு கட்சியை இணைத்து கொண்டு பொது சின்னத்தில் நாங்கள் ஒன்றிணைந்து செயற்படுவதற்கு எவ்வித விட்டுக் கொடுப்புக்கும் தயாராக உள்ளோம் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பிலேயே மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஐந்து தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து ஓரணியில் குத்துவிளக்கு சின்னத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். ஏற்கனவே நாங்கள் தமிழரசு கட்சியின் தனி சின்னத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற பெயரில் பல வருடங்களாக பயணித்தோம். உள்ளூராட்சி தேர்தலில் தனித்து போட்டியிட வேண்டும் என்று அவர்கள் வெளியில் சென்றதால் நாங்கள் ஒன்றிணைந்து செயற்படுகின்றோம். எங்களை பொறுத்தவரையில் அனைவரும் பொது சின்னத்தில் பயணிக்க வேண்டும் என்பதில் எவ்வித மாற்று கருத்துக்கும் இடமில்லை.
தமிழரசுக் கட்சியின் புதிய தலைவர் ஸ்ரீதரனின் கூற்றை நான் வரவேற்கின்றேன். பொது சின்னத்தில் நாங்கள் அனைவரும் அணிதிரள்வோம். பொது சின்னமாக வீட்டு சின்னம் இருந்தால் கூட எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. பொது சின்னத்தில் நாங்கள் ஒன்றிணைந்து செயற்படுவதற்கு எவ்விதமான விட்டுக் கொடுப்புக்கும் தயார் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஹெஹலிய ரம்புக்வெல மருத்துவமனையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் சுகாதார அமைச்சர் ஹெஹலிய ரம்புக்வெல மருத்துவரின் பரிந்துரையில் சிறைச்சாலை மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்ட ரம்புக்வெல மாளிகந்த நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று முற்படுத்தப்பட்ட போது நீதவான் எதிர்வரும் பதினைஞ்சாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. உதயன் பத்திரிகையின் இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, கொழும்பு வந்தது இந்திய நீர்மூழ்கி. இந்திய கடற்படைக்கு சொந்தமான நீர்மூழ்கி கப்பல் ஒன்று உத்தியோகபூர்வ பயணமாக நேற்று காலை கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. இந்த நீர்மூழ்கி கப்பலில் ஐம்பத்தி மூன்று கடற்படையினர் கடமையாற்றுகின்றனர். இவர்கள் இலங்கையில் தங்கியிருக்கும் காலப்பகுதியில் நாட்டிலுள்ள முக்கியமான இடங்களுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளனர். நீர்மூழ்கி கப்பல் இலங்கையில் இருக்கும் காலப்பகுதியில் அதன் செயற்பாடுகள் தொடர்பில் இலங்கை கடற்படையினருக்கு விசேட விளக்கமளிப்பு நிகழ்வுகளும் நடைபெறவுள்ளன. இந்திய கடற்படையின் இந்த நீர்மூழ்கி கப்பல் நாளை ஐந்தாம் தேதி இலங்கையில் இருந்து புறப்பட்டு செல்லும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இனவாதம் மதவாதம் உள்ள இலங்கையில் சுதந்திரமில்லை, ஜேவிபி தெரிவிப்பு. நாளாந்தம் இனவாத மற்றும் மதவாத பிரச்சனைகளை எதிர்நோக்கும் இலங்கையில் சுதந்திரம் என்ற ஒன்று இல்லை என மக்கள் விடுதலை முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். கொழும்பு காலிமுகத்திடலில் சுதந்திர தின கொண்டாட்டங்களை நடத்துவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, பிரித்தானியர்களிடமிருந்து இலங்கை பொருளாதார சுதந்திரத்தை பெற்றுக்கொண்டாலும் முழுமையான அரசியல் பொருளாதார சுதந்திரத்தை நாம் இன்னும் பெற்றுக்கொள்ளவில்லை. இலங்கையில் தற்போது சுதந்திரம் என்ற ஒன்று இல்லை. நாம் கொண்டாடுவதற்கு எதுவும் இல்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வாழ்நாள் பேராசிரியராக புஷ்பரட்னம்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக வரலாற்றுத்துறை பேராசிரியர் பரம புஷ்பரட்னம் வாழ்நாள் பேராசிரியராக தரமுயர்த்தப்பட்டுள்ளார். பல்வேறு தொல்லியல் சார் பணிகளில் பேராசிரியர் பரம புஷ்பரட்னம் காத்திரமான பங்கை வகித்து வந்த நிலையில் வாழ்நாள் பேராசிரியராக தரமுயர்த்தப்பட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இலங்கையின் எழுபத்தி ஆறாவது சுதந்திர தினம் இன்று, விழாவுக்கான ஏற்பாடுகள் பூர்த்தி. இலங்கையின் எழுபத்தி ஆறாவது சுதந்திர தினம் இன்றாகும். சுதந்திர தின விழாவை இன்று காலை முகத்திடலில் நடத்துவதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் நிகழ்வுகள் நடைபெறவுள்ளன. புதிய நாட்டை உருவாக்குவோம் எனும் தொனிப்பொருளில் இம்முறை சுதந்திர தினம் கொண்டாடப்படுகின்றது. இவ்வாண்டு சுதந்திர தின கொண்டாட்ட பிரதம விருந்தினராக தாய்லாந்து பிரதமர் கலந்து கொள்ளவுள்ளார். இம்முறை சுதந்திர தின விழாவை பல்வேறு கலை நிகழ்வுகள் அலங்கரிக்க உள்ளதுடன் முப்படைகளின் அணிவகுப்புகளும் கோலாகலமாக இடம்பெற உள்ளன என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தேர்தலை இலக்காக கொண்டு யுக்திய நடவடிக்கை, சட்டத்தரணிகள் அமைப்பு தெரிவிப்பு. தேர்தலை இலக்காக கொண்டு யுக்திய நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது என சட்டத்தரணிகள் அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. மேலும் சட்டத்துக்கு எதிரான தனிப்பட்ட திட்டங்களுக்கு அமைய குறித்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படக்கூடாதென அந்த அமைப்பு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலசுக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளது. இலங்கையில் உள்ள முக்கிய போதைப்பொருள் வர்த்தகர்களை கைது செய்வதற்காக ஆரம்பிக்கப்பட்ட யுக்திய சுற்றிவளைப்பு நடவடிக்கையை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்ட போது டிரான் அலஸ் முன்னெடுத்திருக்க வேண்டும் என சட்டத்தரணிகள் ஒன்றிணைவு அமைப்பு தெரிவித்துள்ளது. மாறாக தேர்தல்கள் நெருங்கும் போது இந்த நடவடிக்கையை முன்னெடுத்திருக்க கூடாது எனவும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. வலம்புரி பத்திரிகையின் மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, ஆபத்தான சட்டமூலங்களை விலக்குமாறு கோரிக்கை. நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டம் மூலம் மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் என்பன மிகவும் ஆபத்தான விதத்தில் பொதுமக்களின் அடிப்படை உரிமைகளை மீறுகின்றன என முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பாராளுமன்றத்தில் காணப்படுகின்ற இரண்டு சட்ட மூலங்கள் குறித்து நாட்டில் பெரும் கரிசனைகள் காணப்படுகின்றன. அவை நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டம் மூலம், பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம். இரண்டும் மிகவும் பாரதூரமானவை, ஆபத்தானவை. இவை மிகவும் ஆபத்தான விதத்தில் பொதுமக்களின் அடிப்படை உரிமைகளை மீறுகின்றன.
இந்த சட்டமூலங்கள் ஜனநாயக வழியில் செயற்படும் மக்களை துன்புறுத்துவதற்கான தேவைக்கு அதிகமான அதிகாரங்களை அரசாங்கத்திற்கு வழங்குகின்றன. ஜனநாயக உரிமைகளை பயன்படுத்தி அரசாங்கத்தை விமர்சிக்கின்ற மற்றும் எதிர்ப்பு தெரிவிக்கின்ற மக்களை துன்புறுத்துவதற்கான அதிகாரங்களை இந்த சட்டமூலங்கள் அரசாங்கத்திற்கு வழங்குகின்றன என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையின் இந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ராஜீவ்காந்தி கொலை வழக்கிலிருந்து விடுதலையான சாந்தன் தனது தாயை சந்திக்கும் வாய்ப்பை பெற்றுக் கொடுக்கின்றேன், மனோ ஸ்ரீதரனிடம் உறுதியளித்தார் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுக்க சாகல ரத்நாயக்கவுக்கு பணிப்பு. ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் இந்திய உச்ச நீதிமன்றத்தினால் விடுவிக்கப்பட்ட சாந்தனை இலங்கைக்கு அழைத்து வரும் விடயத்தை சாதகமாக பரிசீலிப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன் மற்றும் மனோ கணேசனுக்கு உறுதியளித்துள்ளார். இந்திய முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கிலிருந்து இந்திய உச்ச நீதிமன்றத்தினால் விடுதலை செய்யப்பட்ட சாந்தன் இலங்கைக்கு வர முடியாத நிலையில் தொடர்ந்தும் சிறையில் உள்ளதுடன் சுகவீனமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் அவரை நாட்டுக்கு அழைத்து வர உதவுமாறு தாயாரும் சகோதரரும் பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன் மற்றும் மனோ கணேசன் ஆகியோர் நேற்று நண்பகல் ஜனாதிபதி ரணிலை சந்தித்து சாந்தனை நாட்டுக்கு அழைத்து வர ஆவண செய்யுமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். கோரிக்கைக்கு பதிலளித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சாந்தன் இலங்கை வந்து வயதான தன் தாயாரை சந்திக்க வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதாக உறுதியளித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அமைச்சு பதவியை ராஜினாமா செய்துள்ள லொஹான் ரத்வத்த ஜனாதிபதியினால் ராஜாங்க அமைச்சராக நியமிக்கப்பட்ட பெருந்தோட்ட கைத்தொழில் ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்த அந்த பதவியை ராஜினாமா செய்துள்ளார். ஜனவரி இருபத்தொன்பதாம் தேதியுடன் அமலுக்கு வரும் வகையில் அவர் அந்த பதவியிலிருந்து ராஜினாமா செய்துள்ளதாக ஜனாதிபதியின் செயலாளர் எஸ் பி ஏகநாயக்க வெளியிட்ட வர்த்தமானி அறிவிப்பில் கூறப்பட்டிருக்கின்றது. பெருந்தோட்ட கைத்தொழில் மற்றும் மகாபலி அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சராக லொஹான் ரத்வத்தவை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அண்மையில் நியமித்த நிலையில் குறித்த அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துள்ளதாக ஜனாதிபதியின் செயலாளர் எஸ் பி ஏகநாயக்க வெளியிட்ட விசேட வர்த்தமானியில் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தொடர் தொழிற்சங்க போராட்டங்களில் குதிக்கவுள்ள வடமாகாண அரச சாரதிகள் எதிர்வரும் ஐந்தாம் தேதி தொடக்கம் பத்தாம் தேதி வரை தொடர் தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபடவுள்ளதாக வடமாகாண அரச சாரதிகள் அறிவித்துள்ளனர். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று நடத்திய ஊடக சந்திப்பின் போதே வடமாகாண அரச சாரதிகள் சங்க பிரதிநிதிகள் இவ்வாறு தெரிவித்தனர். இது தொடர்பில் வடமாகாண அரச சாரதிகள் சங்கத்தினர் அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ளனர். அந்த அறிக்கையில் வடக்கு மாகாண சபையின் இணைந்த சேவை உத்தியோகத்தர்களுக்கான வருடாந்த இடமாற்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடர்பாக கடந்த ஐந்து வருடங்களாக தடைப்பட்டிருந்த சாரதிகளின் இடமாற்றமானது கடந்த வருடம் பிரதி பிரதம செயலாளரினால் விண்ணப்பம் கோரப்பட்டு இடமாற்ற பட்டியலும் வெளியிடப்பட்டிருந்தது. இருந்தபோதிலும் ஆளுநரின் கோரிக்கைக்கு இணங்க இடமாற்றம் நிறுத்தப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தினை சுட்டிக்காட்டி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடக்கம் பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையான ஏழு நாட்களும், பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடக்கம் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையான பதினாலு நாட்களும் கால அவகாசம் வழங்கி எமது இடமாற்றத்தினை நடைமுறைப்படுத்துமாறு பிரதி பிரதம செயலாளரை கடிதம் மூலம் கேட்டிருந்தோம். குறித்த காலப்பகுதிக்குள் இடமாற்றம் நடைமுறைக்கு வராத விடத்து ஐந்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடக்கம் பத்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை தொடர் தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட உள்ளோம் என தெரிவித்தோம். ஜனாதிபதி மற்றும் பிரதமர் அரசவையில் ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை அனைத்து உத்தியோகத்தர்களுக்கும் இடமாற்றம் வழங்குவதன் ஊடாக நாட்டில் லஞ்சம் ஊழலற்ற வினைத்திறனான நிர்வாகத்தினை கட்டமைக்க முடியும் என்று உறுதிபட கூறியுள்ள போதிலும் சில பொறுப்பற்ற அதிகாரிகளின் செயற்பாடுகள் காரணமாக இடமாற்றம் நிறுத்தப்படுவது கவலை அளிக்கின்றது என்று உள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் இன்றைய போராட்டத்தில் அனைவரும் இணைக, பாராளுமன்ற உறுப்பினர் விக்னேஸ்வரன் அழைப்பு. யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினர் இன்று நாலாம் தேதியினை கரிநாள் என பிரகடனப்படுத்தி கிளிநொச்சி நகரில் முன்னெடுக்கவுள்ள போராட்டத்திற்கும் பேரணிக்கும் தமிழ் மக்கள் கூட்டணி தனது பூரண ஆதரவினை தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் அக்கட்சியின் செயலாளர் நாயகமும் பாராளுமன்ற உறுப்பினருமான விக்னேஸ்வரன் ஊடகங்களுக்கு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவித்திருப்பதாவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி நாலாம் தேதியானது ஒற்றையாட்சி என்ற விருட்சத்தின் கீழ் அதிகாரம் முழுவதையும் பெரும்பான்மை சிங்களவரிடம் கொடுத்து மதம், மொழி, இனம் போன்ற பேரினவாத கொள்கைகளை சிறுபான்மை இனத்தின் மீது மக்கள் தொகை பலத்தின் மூலம் பெரும்பான்மை சிங்கள மக்கள் திணிக்க ஏதுவாக விட்டு சென்ற நாள். இவ்வாறு அதிகாரம் சிங்கள பெரும்பான்மையாளர்களிடம் கையளிக்கப்பட்ட பிறகு அதன் கோரமுகம் தெரிய ஆரம்பித்தது. பிரித்தானிய காலனித்துவத்திலிருந்து இலங்கை விடுபட்ட பின்னர் மாறி மாறி ஆட்சி பீடம் ஏறிய சிங்கள பௌத்த பேரினவாத அரசுகள் தமிழ் மக்களை அடக்கி படுகொலை செய்து அவர்களின் பாரம்பரிய நிலங்களை எவ்வாறு அபகரிக்கலாம் என்று சிந்தித்து செயலாற்றின. அதற்கு சிங்கள படையினர் துணையாக நின்றனர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.